காஞ்சிபுரம் மாவட்ட விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் சங்கம் மூலம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட காஞ்சி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் மற்றும் அரசு அலுவலகங்கள் சுவரொட்டிகள் மூலம் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. களியனூர் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் மக்கள் பயன்பெறும் வகையில் சுவரொட்டி ஓட்டப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உதவி புரிந்த காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் செயலாளர் எம் ஆறுமுகம்.